மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
tenkasi மாவட்டத்தில் உள்ள ஆலய நகரமான சங்கரன் கோவிலில் ஐந்தாவது வார்டின் திமுக கவுன்சிலராக இருப்பவர் ராஜா ஆறுமுகம். முன்னதாக அதிமுக கவுன்சிலராக இருந்து பின்னர் திமுகவிற்கு மாறியவர் இவர். சங்கரன் கோவில் நகரின் தற்காலிக பேருந்து நிலையம் அருகே சைக்கிள் மற்றும் இருசக்கர வாகனங்களுக்கான காப்பகத்தை இவர் நடத்தி வந்தார். ஆனால் இந்த காப்பகம் உரிய அனுமதியின்றி இயங்குவதாக புகார் எழுந்ததை அடுத்து நகராட்சி நிர்வாகத்தினர் கடையை மூடுவதற்காக சீல் வைக்க முயன்றனர். இதன்போது கவுன்சிலர் ராஜா ஆறுமுகத்திற்கும் நகராட்சி அதிகாரிகளுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு சம்பவமாக மாறியது. இருப்பினும் நகராட்சி நிர்வாகம் இறுதியில் காப்பகத்திற்கு சீல் வைத்து மூடியது. இதற்கிடையே அதே பகுதியில் கவுன்சிலரின் தம்பி சங்கர் ஒரு சிக்கன் கடையை நடத்தி வந்தார். தற்காலிக பேருந்து நிலையம் அமைந்துள்ள இந்த இடத்தில் டாஸ்மாக் கடைகளும் செயல்பட்டு வருகின்றன. ரம்ஜான் நாளான அன்று மதியம் மதுபோதையில் இருந்த நான்கு பேர் சங்கரின் கடைக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் உள்ளிட்ட பொரித்த உணவு வகைகளை வாங்கினர். ஆனால் பொருட்களை வாங்கிய பிறகு பணம் செலுத்தாமல் செல்ல முயன்றனர். அதை சங்கர் கண்டித்து பணம் கேட்டபோது அவர்களுக்கிடையே தகராறு மூண்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கவுன்சிலர் ராஜா ஆறுமுகம் அந்த நான்கு பேருடன் சமரசம் செய்ய முயன்றார். ஆனால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் சமரசத்திற்கு இடம் கொடுக்காமல் கடையிலிருந்த பொருட்களை சூறையாடத் தொடங்கியது. மேலும் கடையிலிருந்த பீர் பாட்டிலை எடுத்து தடுக்க முயன்ற கவுன்சிலர் ராஜா ஆறுமுகத்தின் தலையில் தாக்கியது. இதில் பலத்த காயமடைந்த கவுன்சிலர் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்தார். தாக்குதலுக்கு பிறகு அந்த கும்பல் அங்கிருந்து தப்பியோடியது. காயமடைந்த கவுன்சிலர் ராஜா ஆறுமுகம் உடனடியாக சங்கரன் கோவில் நகர அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அவரது நிலை தற்போது சீராக இருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் குறித்து சங்கரன் கோவில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து நான்கு பேரில் இருவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் அந்த பகுதியைச் சேர்ந்த ஆதம் பாபா மற்றும் ஷேக் ஆயூப் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மீதமுள்ள இருவரையும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் சிலரையும் தேடி வருவதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த சம்பவம் சங்கரன்கோவில் நகரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உள்ளூர் மக்கள் மத்தியில் இது குறித்து பல்வேறு விவாதங்கள் எழுந்துள்ளன. மதுபோதையில் இப்படியொரு அசம்பாவிதம் நடந்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இதற்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென உள்ளூர் வியாபாரி ஒருவர் கருத்து தெரிவித்தார். மேலும் தற்காலிக பேருந்து நிலையம் அருகே உள்ள டாஸ்மாக் கடைகளால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுவதாகவும் இதை கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கவுன்சிலரின் வாகன காப்பகம் சீல் வைக்கப்பட்ட சம்பவம் மற்றும் அதைத் தொடர்ந்து நடந்த கடை சூறையாடல், தாக்குதல் என அடுத்தடுத்த நிகழ்வுகள் சங்கரன் கோவிலில் அரசியல் மற்றும் சமூக அமைதியின்மையை பிரதிபலிக்கின்றன. இந்த விவகாரம் தொடர்பாக மேலும் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் சட்டப்படி குற்றவாளிகளுக்கு தண்டனை உறுதி செய்யப்படும் எனவும் காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.